என்ன சேலெல்லாம் மொத்தமாக குஞ்சு கிடக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே நம்ம KM sareesல இன்றைய புது ஒரு தான் எக்கச்சக்கமாக வந்து உடச்சி வச்சிருக்கோம். அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 230 ரூபாய்க்கு ஜண்டி ஜருகை சேலைங்க, எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. 230 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு 5 ஸ்டார் ஒரு சேலை வந்திருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி சேலை, மஞ்சள் பொடி பூ, அதிலே சிவப்பு பூ எல்லாமே எக்கச்சக்கமாக நிறைய உடச்சி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பராக் சேலையும் பார்க்க போகிறோம். பராக் சேலை, பராக் பார்த்தீங்களா?
பராக் அது எங்க இருக்கு?
பராக் பேரு பராக், பேட்ட பராக் சேலை.
பராக்
இல்லை டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்கு, எக்கச்சக்கமான டிசைன்ஸு சூப்பராக உடச்சி வச்சிருக்காங்க. பூரா டார்க் மேட்சிங், லைட் மேட்சிங் நிறையா வந்திருக்கு. அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போனோம்னா அப்பா இவ்வளோ இடத்துல நம்ம எந்த சரக்கு எடுக்கிறாங்க நினைக்க தெரியல. கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான புது ஒரு வந்திருக்கு, நிறையா வந்திருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்க பூரா நீங்க என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பேன்சி டிசைன்ஸ் மட்டும் தான் நீங்க பார்க்க போறீங்க. இங்க ஃபுல்லாமே பேன்சி தான், ஃபுல் அண்ட் ஃபுல்லு பேன்சினா ஸ்டோன் ஒர்க்கு, சாஃப்ட் பூனம், இந்த மாதிரி காரியங்கள் தான் பார்க்க போறீங்க. இப்போ அவங்க பார்க்குற பார்த்தீங்கன்னா இல்லன் காட்டன் பார்த்துட்டு இருக்காங்க. இல்லன் காட்டன் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோனோட செம்மையாக பியூட்டிஃபுல்லான ஒரு சிலை, அருமையாக அட்டகாசமான ஒரு சிலை வந்து நம்ம கேன்சர்ஸோ சூப்பராக இருக்கிறோம்.
இருக்கு.
இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்திருக்கு. ஃபுல்லாக கீழே பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டின் பார்டரில் ஸ்டோனு, அதிலே மிரர் வச்சுருக்காங்க. மிரர்லாம் வச்சுருக்காங்க, சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினி அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன்சி sarees ஃபுல்லாமே எல்லாமே ஜாலர் வச்சு தான் வந்திருக்கு. இதுலையுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸு, ஏகப்பட்ட புது வரவு நிறையா நம்ம கேம்சஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கிங் கோம்போ அப்படின்னு சொல்லி செம்மையாக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்த்துஃபுல்லான ஒரு சேலைங்க, வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சும்மா தக தக தகன்னு இருக்குது. கேட்லாக்கே சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் அருமையான கொடுத்துருக்காங்க. sarees பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக முந்தி பூரா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் 6 6 கலர் வரும். இதில் டிசைன்ஸ் நிறையா வந்துருக்கு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ்
எங்கப்பா கல்லு ஒட்டி அரைச்சிருக்காங்க, செமையா இருக்கு.
வச்சு இறக்கி இறக்கி இறக்கிருக்காங்க பாருங்க.
அப்பா செம்ம கல்லு.
எவ்வளோ கல் இருக்குன்னு பாருங்க. வாவ், சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் தான் நம்ம கேம்சஸில் சூப்பராக உடச்சி வச்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இது ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துருக்குங்க. கிட்கட்டுங்கிற பேரில் வந்துருக்குங்க பாருங்க. இது ஒரு கிட்கட் கல் வச்சு ஏன் அதிகமாக வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ இயரு கிறிஸ்மஸ் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் பண்டிகை பொங்கல் முடிஞ்ச உடனே அப்படியே கிறிஸ்மஸ் வர ஸ்டார்ட் ஆயிடுது.
ஃபேன்சியில் கல்லு வச்சு அதிகம் இருக்கு.
அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் இப்போயே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பூரா பார்த்தீங்கன்னா எப்படி போதும் பாருங்க, தக்க தக்கன்னு இருக்குது, ஃபுல்லாக கல்.
ஃபுல்லா வந்து கல்லு.
அதுக்கப்புறம் நம்ம கேம்சஸில் பார்த்தீங்கன்னா கிரேப்பு 210 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாக்ஸ் ஐட்டம்லாம் ஒரு 250 ரூபாயிலேருந்து சூப்பரான கிரேப்பு, ஏகப்பட்ட டிசைன்ஸு புது வரவாக உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்க, சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லைங்க, வேற லெவலுங்க.
உண்மையிலே டான்ஸ். இது ஒர்க்கு ப்ளவுஸ்.
டிசைனை பாருங்க, அதான் அடா ஒர்க்கு ப்ளவுஸோட பாருங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர் அட்டகாசமான, ஆமாம் பிரிண்டு கடி பிரிண்டு, கடி பிரிண்டு கொடுத்துருக்காங்க.
இந்த சேலையில அந்த இது இருக்கு, அது என்ன அது டிசைன்.
சேலை ஃபுல்லாமே கடி பிரிண்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. பாருங்க, ஓப்பன் பண்ணிக்க பார்ப்போம். பாருங்க பாருங்க பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சேலை.
500 ரூபா
பார்த்தீங்கன்னா ஒரு 550க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். சூப்பராக கொடுத்துருக்காங்க. இல்லை ரேட்டு கம்மி 400 ரூபாயிலேருந்து இருக்குது, ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா நம்ம கேஎம் sareesல சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒரு அருமையான கலர்ஃபுல்லான சேலை பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நிறையா வந்து இறங்கியிருக்கு. இன்னும் டிசைன்ஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படியே உள்ளே வாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே ஒரு கோயிலுக்குள்ளே போன மாதிரிக்கே இருக்கும். நான் இங்கே அவ்வளோ சேலை கலெக்ஷன்ஸ் இருக்கா பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன்ஸ். அதான் அப்பா எதை எடுத்து காமிச்சுன்னு எனக்கே புரியலைங்க. பாருங்க, இதுலேயும் ஒர்க்கு ப்ளவுஸ் போட்டு பிள்ளைங்கள நிறையா பேர் கேட்குறாங்க. துணியை பார்த்தீங்களா, ஒரு அருமையான ஒரு துணியை சூப்பராக இருக்கும். பிளைன் ஒர்க்கு ப்ளவுஸில் செம்மையாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் சேலை கொடுக்க போகிறேங்க. ஆஃபரு, செம்மையான ஆஃபரு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பூராமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கூடுனதுங்க. அதிரடி ஆஃபராக நியூ இயர் ஆஃபராக கொடுக்க போகிறேன். வெறும் 250 ரூபாய்க்கு இந்த ஒர்க்கு ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் இதெல்லாம் உங்களுக்கு தரேங்க. உடனே ஆர்டர் பண்ணால் கீழே இருக்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு உடனே கால் பண்ணி ஆர்டரை ஃபுல் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் ஃபுல் பண்ண முடியலை, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். டக்குன்னு கிளம்பி வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய ட்ரெண்டிங் புது வரவு அப்படின்னு சொன்னீங்கன்னா பாருங்கள், செம்மையான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு.
இங்கே இருக்கிற எல்லாமே அதுதான்.
கட்டுக்கு 6-6 கலருங்க, 6-6 கலர் அருமையான கலர் மேட்சிங்க. 260 ரூபாய்க்கு ஸ்டோன் ஒர்க்கோட தருங்க. 260 ரூபாய்க்குங்க, 260 ரூபாய்க்கு ஸ்டோன் ஒர்க்குங்க.
இருக்கு இருக்கு.
எங்கேயுமே வாங்க முடியாது.
இங்கே வந்து பைப்பிங் வந்து உங்களுக்கு இது கொடுத்துருப்பாங்க, ஃபேன்சியாக இருக்கும்.
கீழே பார்ட்ரு, ஆமாம் கீழே பார்ட்ரு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபேன்சியாக ஒர்த்தபுளாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம KM sareesல ஃபுல் அண்ட் ஃபுல் உடச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீடியோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் அப்படியே லைட்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் KM sarees Sasikumar. Bye bye bye.
நம்ம KM sarees எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை villakuthoon அடையார் ஆனந்தபவன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ள தான். உள்ள வந்தால் போதும். நம்ம KM sarees full and full wholesale shop தான் வச்சிருக்கோம்.